ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி துவையல் தவசினுடைய தொடர்ச்சி. நாம் சென்ற வகுப்பில் வாகைப்பதியில் வைத்து சான்றோர் மக்கள் எவ்வாறு துவையல் தவசை நிறைவேற்றினார்கள் என்ற விவரங்களை பார்த்தோம். இன்றைய பகுதியில் முட்டப்பதியில் வைத்து துவையல் தவம் எவ்வாறு செய்யப்பட்டது, அங்கு அவர்களுக்கு என்னென்ன சிறப்புகள் கொடுக்கப்பட்டது, மேலும் அவர்களுடைய தவம் எவ்வாறு நிறைவு செய்யப்பட்டது என்ற விவரங்களை நாம் இன்றைய பாடப்பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். சான்றோர் மக்கள் வாகைப்பதியில் வைத்து அவர்கள் தவ செய்து கொண்டிருக்கின்ற போது அவர்களுடைய மன உறுதியை சோதிக்கின்ற விதமாக ஐயா பல சோதனைகளை செய்கின்றார்கள். தெள்ளினங்களை ஏவி விடுகின்றார்கள், முட்டை பூச்சி ஏவி விடுகின்றார்கள், நண்டினங்களை ஏவி விடுகின்றார்கள், கடல் அலைகளை ஏவி விடுகின்றார்கள். மேலும் உடலெல்லாம் அங்கே சொறி சிரங்கு என்று சொல்லக்கூடிய அந்த நோய்களை எல்லாம் ஏவி விடுகின்றார்கள். இப்படியாக பல சோதனைகளை அங்கே செய்கின்றார்கள். அதில் எல்லாவற்றிலும் சான்றோர் மக்கள் அங்கே வெற்றி பெறுகின்றார்கள். ஐயா கொடுத்த அத்தனை சோதனைகளையும் எதிர்கொண்டு அவர்களுடைய தவத்தில் எந்தவித குறையும் வராமல் அங்கே நிறைவு செய்கின்றார்கள். அவ்வாறு நிறைவு செய்கின்ற போது இவர்களுக்கு மேலும் இனி சிறப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா ஐயா தவத்தினுடைய நோக்கம் என்ன? சான்றோர் மக்கள் பக்குவப்பட்ட பிற்பாடு அவர்களுக்கு நல்வாழ்வு அருள வேண்டும். இந்த கலியை வெல்வதற்குரிய அந்த தன்மையை அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அருள வேண்டும் என்பதற்கு தான் இந்த தவத்தினுடைய நோக்கம். அதன்படி இந்த வாகைப்பதி தவத்தில் அவர்கள் சிறப்பாக நடத்திவிட்டார்கள். ஆகவே அடுத்த ஒரு 6 மாத காலத்தை, ஒரு 6 மாத காலம் வாகைப்பதியிலும் அடுத்த 6 மாத காலம் முட்டப்பதியிலும் தவத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று எண்ணி அங்கே ஒரு சான்றோருடைய கனவிலே சொல்ல அவர்கள் எல்லோரும் முட்டப்பதிக்கு அங்கே செல்லுகின்றார்கள். வந்தனர் பதியின் கூறும் வாரியும் செயலும் கண்டு சந்தன வாரி போலும் தலமிது நன்னதாகும். இந்த நற்பதியில் நாமல் இருந்து நல் தவசு செய்தால் செந்தமிழ் ஆயன் பாதம் செயல்பெற வாழ்வோம் என்றார். அதாவது இந்த பதியினுடைய அந்த சிறப்பு இதிலிருந்து நம்ம தவம் செய்தோம் அப்படின்னா நம்ம பல சிறப்புகளை எதை அந்த வைகுண்ட பதவியை அடைவதற்கு இது வழிகாட்டும், உதவி செய்யும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன செய்கிறார்கள், முட்டப்பதி தவத்தை வந்து தவத்தை மேற்கொள்ளுகின்றார்கள். வாழ்வதில் குறைவில்லாமல் குறைவராது மக்களும் கிளைகளோடு தாழ்வது இல்லா வண்ணம் தவம் அது வளர்வதாகும். உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும். தவத்தில் எந்தவித குறையும் இல்லா வண்ணம் தவத்தை நிறைவேற்றுவதற்காக அங்கே தவத்தை மேற்கொள்ளுகின்றார்கள். நாள்வழி பலன் உண்டாகும் நாரணர் அருளினாலே ஆழ்வது திடலாம் என்று அதில் அவர் இருந்தார் என்றே. அதாவது இந்த தவத்தை சிறப்பாக மேற்கொண்டு வந்தோமே ஆனால், நிறைவேற்றினோமே ஆனால் பல வழிகளில் நமக்கு என்ன இருக்குது, பலன்கள் காத்து கொண்டிருக்கின்றது. நான் இறைவனுடைய அருளால், நாராயணருடைய அருளால் நித்தம் நித்தம் நாம் சிறப்புகளை பெறக்கூடிய அந்த வாய்ப்புகள் இங்கே இருக்கின்றது. ஆகவே ஒரு குடைக்குள் ஐயா ஆழக்கூடிய அந்த தர்மபதி ராஜ்யத்தில் நமக்கும் இடம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மக்கள் என்ன செய்கின்றார்கள், தவத்தை மேற்கொள்ளுகின்றார்கள். இவ்வாறு எல்லோரும் ஒருமுகமாக முட்டப்பதி தலத்தில் வந்து தவமாக இருக்கின்றார்கள். அவ்வாறு தவமாக இருக்குகின்ற அந்த நேரம் சூழ அணியாக சுற்றும் மதில் போலே நீல அரங்கு வைத்து அங்கே ஒவ்வொரு வாசல் ஒன்றாக எல்லோரும் வரிசையாக ஒரு அரங்குகளை அமைத்து அங்கே தவத்தை நிறைவேற்றி வருகின்றார்கள். அவ்வாறு அந்த முட்டப்பதி தவத்தில் அங்கே இருக்கின்ற போது அன்னம் சமைப்பதற்காக எங்கள் வாகைப்பதியில் பச்சரிசி, சிறுமணி, வத்தல், அங்கே மிளகு, தேங்காயுடன் ஐயா அன்னம் சமைத்து உண்பதற்காக அருள்பாலித்தார்கள். இப்போது முட்டப்பதி தலத்தில் அங்கே இருக்கின்ற போது புழுங்கல் அரிசி, அதாவது அவித்த அரிசியை பயன்படுத்தி காய்கறிகளோடு உம்பான் அன்னம், அதாவது 5 வகையான காய்கறிகள். இந்த 5 வகையான காய்கறிகள் நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு இதெல்லாம் அப்படின்னா கத்தரிக்காய், பூசணிக்காய், வாழைக்காய், மிளகாக்காய், தடியங்காய் என்று சொல்லக்கூடிய கும்பளங்காய், இந்த காய்கறிகளை 5 வகையான காய்கறிகளை பயன்படுத்தினார்கள். இந்த 5 வகையான காய்கறிகள் பயன்படுத்துவதற்குரிய தத்துவம் என்ன அப்படின்னா, இது பஞ்சபூத சக்திகளை உள்ளடக்கியது. இந்த காய்கறிகள் நம்முடைய உடலுக்கு நோய்க்கு முதல் காரணமாக இருப்பது வாதம், பித்தம், கபம். இந்த வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றும் தான் நோய்களுக்கு அடிப்படையான காரணம். அந்த மூன்றையும் சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இந்த காய்கறிகளுக்கு இருப்பதால் இதை என்ன செய்கின்றார்கள், அன்னம் சமைத்து உண்ணுமாறு அங்கே சொல்லுகின்றார்கள். அதன்படி அந்த சான்றோர் மக்களும் நன்னீரில், இதற்கு முன்பு கடல் நீரிலே அன்னம் சமைத்தார்கள், இப்போது நல்ல நீரில் அன்னம் சமைத்து அங்கே காய்கறிகளோடு பருப்பு வகைகளோடு சேர்த்து என்ன செய்கின்றார்கள், அங்கே அன்னம் சமைக்கின்றார்கள். இவ்வாறு அன்னம் சமைத்து உண்டு ஒரு நேரம் அங்கே அன்னம் சமைத்து உண்டு. இதற்கு முன்பு எப்படி முகப்பாட்டு ஓதி உச்சப்படிப்பு படித்து தவத்தை நிறைவேற்றினார்களோ அதை போன்று இப்போது என்ன செய்கின்றார்கள், அந்த தவத்தில் எந்தவித குறையும் இல்லாமல் தவத்தை சிறப்பாக காலை மாலை முகப்பாட்டு, மதியம் உச்சிப்படிப்பு என்று சிறப்பாக நிறைவேற்றி வருகின்றார்கள். அப்படி அவர்கள் வருகின்ற அந்த தவத்தினுடைய சிறப்பை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்படுகின்ற வகையிலே இருக்கின்றது அவர்களுடைய தவம். எப்படி என்றால், மேல் ஜாதியினர் என்று சொல்லக்கூடிய அந்த பிராமண நம்பூதிரிகளெல்லாம் சொல்கிறார்கள். எப்படி என்றால், எப்போது மீன் வரும் என்று காத்திருந்து அங்கே அறக்குறக்காக அவித்து, அதாவது மீனை வாங்கிட்டு வந்து சீக்கிரமாக அதை வேக வச்சும் வேகாமலும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவித்து சாப்பிட்டவர்கள் இவர்கள். வாயில் எப்போதுமே வெற்றிலையும் போயிலையும் போட்டு சவித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். இப்படி இருக்கக்கூடிய இவர்களுக்கு இவ்வளவு சிறப்பாக ஓதி உணர்ந்த இவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கின்ற இவர்கள் இவ்வளவு சிறப்பாக ஒரு தவத்தை மேற்கொள்ளுகின்றார்களே, இவர்களுக்கு இந்த சிறப்பு எப்படி வந்தது? வைகுண்டர் அருளால் தான் இவர்களுக்கு இந்த சிறப்பு இங்கே வந்திருக்கின்றது. 3 நேரம் துவைத்து ஒரு நேரம் மட்டும் அங்கே அன்னம் உண்ணுகின்றார்கள். ஆனால் இவர்களுடைய ஆடையினுடைய பளபளப்பு ஒரு சூரிய ஒளியினுடைய பிரகாசத்தை போல பொன்னிறம் போல வீசுகின்றதே. அது மட்டும் இல்லை, இவர்களுடைய தேகத்தினுடைய பளபளப்பு அங்கே பொன்னிறமாக, அதாவது ஒரு தேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தேஜஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு பிரைட்னஸ் அவங்களுடைய உடம்புல வந்து என்ன செய்து தெரிகின்றதே. இது வந்து இவங்களுக்கு ஓதி உணர் அருந்தவும் தெரியாது. அப்படி இருக்கின்றவர்கள் இன்றைக்கு இவ்வளவு பாட்டு படித்து அன்னம் உண்ணுகின்ற போது தான நிறைவு வாசகம் படித்து இப்படி சாப்பிடுகின்றார்களே, இத்தகைய சிறப்பு இவர்கள் இந்த தவத்தின் பலனால் பெற்றிருக்கின்றார்களே, அதற்கு இந்த இறைவன் வழிகாட்டி இருக்கின்றார்களே என்று சொல்லி அந்த போற்றி நம்பூதிரி பிராமணர்களுடைய நிலையை விட இவர்களுடைய நிலை உயர்ந்ததாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இவர்களுடைய ஆடையினுடைய பளபளப்பு அந்த போற்றி நம்பூதிரி அவர்களுடைய ஆடையை விட சிறப்பாக இருக்கின்றது என்று அங்கே சொல்லுகின்றார்கள். இப்படி இவர்களுடைய சிறப்பை எல்லாம் போற்றி புகழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த உயர்ந்த சாதியினர் என்று சொல்லக்கூடிய பிராமண நம்பூதிரிகள் கூட இந்த சான்றோர் மக்களுக்காக வேண்டி என்ன செய்கின்றார்கள், நிதானமாக காய் கனிகள் எல்லாம் நித்தம் சுமக்கின்றார்கள். நம்ம இதை துவையல் பண்டாரங்களுக்கு கொண்டு கொடுப்போம், நம்மளால் இயன்ற வேலைகளை நாம் செய்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கின்றார்கள், உதவி செய்து போகின்றார்கள். இப்படி எல்லா மக்களும் போற்றி புகழக்கூடிய வகையில் இந்த சான்றோர் மக்களுடைய தவமானது அங்கே அமைந்திருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய அந்த நேரம், அந்த தவம் நிறைவேறக்கூடிய அந்த தருணம், இனி இந்த சான்றோர் மக்களை நம்ம என்ன செய்யணும், அவரவருடைய வீடுகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொற்பனமாக அந்த சான்றோர் மக்களுடைய உள்ளத்திலே தோண வைக்கின்றார். இப்போ சான்றோர் மக்களெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஐயா சொற்பனத்தை தோண வைத்த உடனே இனி நாம் இங்கிருந்து எங்கே போகிறது, இந்த தலத்தை விட்டு நாம் அங்கே போனால் சரியாக வராது. ஏன்னா அவங்க தவத்திற்கு வருகின்ற போது தங்களுடைய சொத்து வீடு தாங்கள் வளர்த்து வந்த ஆடு மாடுகள், அவர்கள் அனுபவித்து வந்த அந்த பண்ட பாத்திரங்கள் எல்லாவற்றையும் அவங்க அரை பாதி விலைக்கு விற்று விட்டு வந்தார்கள். இப்போ இனிமேல் நாம் அங்கே சென்றால் அது நன்றாக இருக்காது, நம்மை எல்லோரும் ஏளனமாக பேசுவார்கள், நமக்கு அங்கே எந்த ஒரு மரியாதையும் இருக்காது. ஆகவே நாம் அங்கே செல்வதை விட இந்த கடற்கரையிலே நம்ம என்ன செய்யோம், வாழ்ந்து விடுவோம். அப்படி ஒரு இறப்பு வந்தாலும் இந்த கடலில் விழுந்தே நம்ம என்ன செய்திடலாம், இறந்துடலாம். அப்படியே நமக்கு ஒரு மேல் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கின்றார்கள், எல்லோரும் அந்த அழுந்தல் உடலுடனே அப்படியே இருக்கிறாங்க. அப்போது இப்போ ஐயா நீங்கள் போகலையே, இவங்களை நம்ம போக சொல்லியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது, ஐயா வந்து இந்த தவத்தினுடைய நோக்கம் அவங்களுக்கு என்னென்ன அடுத்து செய்யணும் அப்படிங்கிறத அவங்க மனதில் தோன்ற வைக்கிறது. அதுதான் அந்த இறைவன் தனக்குள்ளிருந்து அந்த புது புத்தியை கொடுக்கக்கூடிய செய்தியை தான் இந்த தவத்தின் மூலம் ஐயா நமக்கு இங்கே உறுதியாக சொல்கிறாங்க. அப்போ அதை அவங்கள்ட்ட நீங்கள் வீட்டுக்கு போங்க, அடுத்த கட்டம் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யுங்க நம்ம சொல்லியாச்சு. ஆனால் இவங்க இன்னும் போகலையே, அதனால் நாம் என்ன செய்வோம், இவங்களை இன்னும் ஒரு சோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, அவர்கள் உண்ணக்கூடிய அந்த உணவினுடைய அளவை குறைக்கின்றார்கள். அந்த அரிசி, அதாவது 5 பிடி அரிசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இதை வந்து ஆளாக்கு அரிசியாக என்ன செய்கின்றார்கள், குறைத்து அவங்க வயிற்றுக்கு போதுமான அளவாக இல்லாத வகையில் என்ன செய்கின்றார்கள், அந்த அரிசியை குறைக்கின்றார்கள். அப்படி அந்த குறைத்த பிற்பாடும் சான்றோர் மக்கள் தங்களுக்கு கிடைத்த அந்த அரிசியில் எவ்வளவு அன்னம் சமைக்க முடியுமோ அந்த அன்னத்தை எல்லோரும் சரியாக பகிர்ந்து தங்களுடைய பசியை போக்கி இருக்கின்றார்கள். இருப்பது போதும் என்ற ஒரு மன நிறைவோடு, ஐயோ எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேதனைப்படலை, இருக்கின்ற அந்த அன்னம் நமக்கு போதும் அப்படிங்கிற அந்த நிறைவோடு அவங்க வாழ்ந்து வராங்க. அப்போ ஐயா நினைக்கிறாங்க, நம்ம பசிக்கு அந்த வயிறு நிறையிறதுக்கு அன்னம் கொடுக்கல, அப்போது அப்படி இருந்த பிற்பாடும் இவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே போதுங்கிற ஒரு நிறைவோடு வாழ்கிறாங்களே, அதனால் இப்போ அவங்க தவம் செய்வதிலேயோ உகப்பாட்டு ஓதுவதிலேயோ உச்சிப்படிப்பு படிப்பதிலேயோ எந்த ஒரு குறையும் வைக்கலை, இறைவனை நினைப்பதிலேயும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு இன்னும் ஒரு சோதனை செய்யணும் அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மக்கள் அவங்களுடைய உடம்புல என்ன செய்கிறாங்க அப்படின்னா வைசூரி அப்படிங்கிற நோயை ஏவி விடுறாங்க. அந்த வைசூரி அப்படிங்கிறது நம்ம இப்போது அம்மை நோய் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு நோய். அப்போ அந்த சான்றோர் மக்கள்லாம் பதறாங்க. என்ன பதறாங்க அப்படின்னா, ஏற்கனவே அவங்களுக்கு உடம்பெல்லாம் சரங்கு, அந்த சொறி சரங்கெல்லாம் இருக்குது. அந்த சரங்குக்கு கூட அந்த நோயே இன்னும் தீரலை, அதனால் வரக்கூடிய வேதனையே இன்னும் அவங்க என்ன செய்யலை, அனுபவித்து முடிக்கலை. அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு புது சோதனையா புது வேதனையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த துன்பப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கும்பி குளிர உணவு கிடைக்கல, முற்றும் கண் ஒளி தெரியல. ஏன்னா பசியினுடைய தாக்கத்தில் இருக்கும்போது அந்த உடல் உறுப்புகள் செயல்படுறதெல்லாம் சரியாக இருக்காது. அப்போது இப்போ காய்கனிகள் போய் எடுத்துகிட்டு வர முடியலை, ஐயோ நம்ம எல்லாம் அலைந்து இருக்கும்போது இந்த வைசூரி நோய் இப்படி நம்மளை வந்து சூழ்ந்து கொண்டுச்சு, என்ன செய்வது அப்படின்னு அவங்க எல்லாரும் என்ன செய்கிறாங்க, வேதனையோடு இருக்கிறாங்க. இப்போ வேதனையோடு இருக்கக்கூடிய நேரம் அதை ஒரு சில சான்றோர் மக்கள் அதில் இறந்தும் போயிடுறாங்க. அது அப்படி இருக்கக்கூடிய நேரம் அந்த சில பேர்கள் அந்த தவத்தில் சென்ற அந்த மக்களில் சில மக்கள் இந்த வைசூரி நோயினால் என்ன செய்கிறாங்க, இறந்து போகிறாங்க. அப்படி இறந்த உடனே அந்த சான்றோர் மக்கள் பதறாங்க. என்ன நம்ம இவ்வளோ ஒரு கடுமையான தவத்தில் இருக்கிறோம், இப்படி இருக்கும்போது ஒரு இறப்பு வருதே, பதறி நடுங்கி பரணே நீர் தஞ்சம் என்று அங்கே என்ன செய்கிறார்கள், குதறி உலகில் கூச்சல் மிக வடந்து, எங்கே நம்ம எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ஈசன் செயலை நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் ஒரு தெளிவு பிறக்குது. அப்போது இந்த இடத்துல வந்து நம்ம ஒன்றை நம்ம கவனிக்கணும். அதாவது நமக்கு ஒரு காலகட்டத்தில் துன்பங்கள் துயரங்கள் நம்மை தொடர்ந்து துரத்தி கொண்டே இருக்கும். அப்போ அந்த துன்பங்கள் துயரங்கள் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக இறைவன் நமக்கு அருளுகின்றார் என்பதை அதை ஏற்றுக்கொள்வதற்கு நம்ம வந்து என்ன செய்யணும், தயாராக நம்ம அதை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு அப்புறம் இறைவன் வந்து நமக்கு என்ன செய்வாங்க, அருள் பாலிப்பாங்க. அப்போது அதற்காக ஒரு எங்கே நம்ம இங்கே விட்டு வேறு இடம் போயிடுவோமா அப்படின்னு அங்கும் இங்கும் நம்ம அலைந்து அலைந்து திரிந்து எங்கே போனாலும் நம்முடைய கர்ம வினையை நம்ம அனுபவிச்சே தீரணும். அது எங்கே இருந்தாலும் அந்த கஷ்டம் நமக்கு என்ன செய்யும், வந்தே தீரும். அப்போது எங்கே இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் நமக்கு துன்பம் வருது, சரி இறைவன் நமக்கு அங்கே வீட்டுக்கு போக சொல்கிறாங்க, அங்கே போனாலும் எல்லோரும் ஏளனமாக பேசுவாங்க, துன்பங்களும் நம்மளை தொடரும், சரி இருக்கட்டும் நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம், எங்கே இருந்தாலும் ஈசன் செயலெனவே நம்ம என்ன செய்வோம், இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் அவர்களுடைய வீடுகளுக்கு செல்வதற்கு அங்கே தயாராகுகின்றார்கள். அப்போது அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி, ஏற்கனவே வீடுகள்லாம் விற்றாச்சு, அப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஐயாட்ட கேட்டுட்டு போவோம், ஐயாட்ட உத்தரவு வாங்கிட்டு போவோம், எப்படி நம்ம அங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஐயாவிடம் போய் சொல்கிறாங்க. ஐயாவே, எங்களுக்கு முட்டப்பதியினுடைய பெருமையை சொல்லி நாங்கள் இங்கே சிறப்பாக தவத்தை மேற்கொண்டுட்டு இருந்தோம், எங்களுக்கு எந்தவித குறையும் இல்லை, ஆனால் இங்கே வந்து ஒரு சில சான்றோர் மக்களுக்கு உயிரழிவு வந்து விட்டது, நாங்கள் செய்த தவத்தில் ஏதேனும் குறை உண்டா, எங்களுடைய சொற்பனத்தில் வந்து நீங்கள் இங்கேருந்து உங்களுடைய இல்லங்களுக்கு போங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ நாங்கள் எப்படி போகிறது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஐயாட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ ஐயா சொல்கிறாங்க, அதாவது இப்போது உங்களுடைய இல்லிடத்தில் போனால் நாராயண குருவை நாளும் மறவாமல் பேராகவே இருந்தால் பேர் உங்களுக்கு. நீங்கள் எப்போ வந்து இறைவன் சிந்தனையோடு நீங்கள் இருந்தீங்க, இறைவன் சொன்ன அந்த நெறிப்படி வாழ்ந்தீங்க, அவருடைய நாமத்தை சொல்லியே நீங்கள் எப்போதும் வாழ்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தவித குறையும் இல்லை.
அன்னம் அளக்கும் ஆதி திருநெடுமால் முன்னவன் தன் பெயரால் முத்திரைகள் இட்டு உண்டால் சென்ற இடமெல்லாம் சிறப்பு உங்களுக்கு அதிகம். அதாவது நாராயணருடைய பெயரை சொல்லி நாராயணருடைய அந்த அடையாளத்தை அணிந்து கொண்டு அவர் சொன்ன அந்த நெறியோடு நீங்கள் வாழ்ந்தீர்களே ஆனால் எங்கு சென்றாலும் உங்களுக்கு சிறப்பு அதிகம் உண்டு. ஆகவே என்றைக்கும் உங்களுக்கு நான் நல்ல இயல்பு நான் அதாவது இயல்பு அப்படின்னா இயற்கையாகவே நமக்கு வந்து நல்ல குணம், அந்த இயல்பு நிலை அது வந்து உங்களுக்கு எப்போதுமே நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு இயல்பு நிலையை நான் உங்களுக்கு என்ன செய்வேன், அருள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐயா என்ன செய்கிறாங்க, விடை கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுடைய இல்லிடங்களுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அவரவருடைய இடங்களுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. போன அந்த நேரம் இந்த மக்களுக்கு ஐயா வந்து என்ன செய்யணும், சிறப்பு சேர்க்கணும். ஏன்னா அவங்க எல்லாமே விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க எங்கே போகிறதுன்னு தவிச்சிட்டு போகிறாங்க. அப்போ அவங்க போகும்போது அங்கே போய் அவங்க வேதனைப்படக்கூடாது, அவங்க சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஐயா வந்து என்ன செய்கிறார், ஒரு சொரூபம் கொள்ளுகின்றார். எப்படி மக்களுக்காக தானே ஒரு இறப்ப வடிவாக ஒரு வேஷத்தை எடுக்கின்றார். அவ்வாறு ஒரு வேஷத்தை எடுத்து பரப்ப வடிவாய் பாரிலுள்ளோர் கண்டு ஐயா வந்து அந்த இறப்ப வடிவாக ஒரு வேஷத்தை எடுத்து ஏகாபரா குரு பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, போய் கேட்குறாங்க. கேட்கும்போது மக்கள் எல்லாரும் எப்படி கொடுக்குறாங்க, கோட்டை கோட்டையாய் அங்கே நெல்லும் குளிர்ந்த நெல்லும் சாட்டமுடன் காய்கனிகள் சகல வகையுடனே. ஒரு தர்மம் மட்டும் செய்யலை, நெல் கொடுக்குறாங்க, அரிசி கொடுக்குறாங்க, காய்கனிகள் கொடுக்குறாங்க, அடுத்து பருப்பு வகையுடன் பழம் பாயாசத்தோட சாப்பாடு வச்சு கொடுக்குறாங்க. துவையல் பண்டாரங்கள் வந்திருக்காங்க, அதனால துவையல்காரர்களுக்கு நம்ம சிறப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடை தானம் கொடுக்குறாங்க, சொர்ண தானம் கொடுக்குறாங்க. இப்படியாக வழங்க இலைகளிட்டு வத்தல் வகை சீனியுடனே சொர்ணதான முதயல் துவையல்காரர்களுக்கென எல்லாமே துவையல்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. இப்போ சான்றோரிடத்தில் அந்த அன்பு கொண்ட மக்கள் அவர்களுடைய அருளால் அன்ன வஸ்திரம் கொடுத்து நித்தம் நித்தம், இது ஒரு நாள் மட்டும் இல்லை, தினந்தோறும் அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, நாங்கள் இன்னைக்கு இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், இன்றைக்கி நாங்கள் அவங்களுக்கு சிறப்பு செய்கிறோம் அப்படின்னு மக்கள் தினம் தினம் வந்து அந்த தவம் சென்ற மக்களை அழைத்து அழைத்து அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, விருந்து கொடுத்து அங்கே சிறப்பிக்கின்றார்கள். அவங்க அது மட்டும் இல்லை, இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, இந்த வீட்டில் நீங்கள் உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. அப்போ சித்தம் இரக்கமதார் இதெல்லாமே துவையல்காரருக்கு அப்படின்னு அவங்களுடைய மனம் இரக்கத்தோடு ஒவ்வொரு செயலாக செய்கின்றார்கள். இப்படி இடைவிடாது ஒரு நாள் கூட குறைவு வராமல் அந்த மக்கள் என்ன செய்கின்றார்கள், இறைவனுடைய அருளால், இறைவன் அருளுகின்றார், ஆனால் மக்கள் மூலம் என்ன செய்கின்றார், அதை கொடுக்கின்றார். இப்படி வடவெல்லாம் தீர்த்து அந்த துவையல்காரர்கள் மகிழ்ந்திருக்கின்றார்கள். அப்போ அவங்க வந்து நாலு பக்கமும் போய் அங்கே பிச்சை அமுது குடித்து பால் பவுசோடு சிறப்போற்று இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரம் ஐயா அவங்கவுங்களெல்லாம் அவங்கவுங்க வீடுகளுக்கு விட்டாச்சு. இன்னும் சில சான்றோர் மக்கள் சொல்கிறாங்க, வயதானவர்கள், ஐயாவே நாங்கள் வந்து எங்களுடைய கடமைகளெல்லாம் நிறைவேற்றியாச்சு, அதனால் உங்களோட இருந்து உங்களுக்கு இறைபணி தொண்டாற்றுகின்றோம் ஐயா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களிடம் ஐயா நான் சொல்லித்தந்த வழிபாட்டு முறை, ஐயா நமக்கு சொல்லித்தந்த வழிபாட்டு முறை என்ன? அந்த ஒரு தெய்வ வழிபாட்டு முறை, காலை மாலை உகப்படிப்பு, மதியம் உச்சி படிப்பு. அப்போ இந்த முறையை வந்து என்ன செய்யுங்க, எல்லாருக்கும் சொல்ல கொடுங்க. ஏன்னா ஐயா அவதார காலத்தில் பல இடங்களில் தாங்கல்கள் கால் நாட்டி கொடுத்து பல இகனைகளை நடத்துவதற்கான முறைகளை சொல்லி கொடுத்திருந்தார்கள். அதன்படி எல்லா மக்களுக்கும் இதை அறிய செய்ய வேண்டும். அதனால் நீங்கள் இதை போய் எல்லா இடமும் நீங்கள் என்ன செய்யுங்க, சொல்லி கொடுத்து வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விடை கொடுக்கின்றார்கள். அந்த வயதானவர்கள், அந்த துவையல் பண்டாரங்கள், இவங்க எல்லாரும் என்ன செய்கிறார்கள், அப்படியே அந்த சான்றோர் மக்களோடு இனமாக இருந்து அவர்களுக்கு வேண்டிய அந்த நல்ல அறிவுகளை எல்லாம் போதித்து அந்த வழிபாட்டு முறைகளை சொல்லி கொடுத்து அங்கே அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பிச்சைகளை எல்லாம் உண்டு சிறப்பாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இப்படியாக அந்த சான்றோர் மக்களும் அந்த துவையல்காரர்களுக்கென்று தர்மத்தை கொடுத்து அவர்களும் மேலும் மேலும் சிறந்தோங்கி வாழுகின்றார்கள். இந்த துவையல்காரர்களும் சிறந்தோங்கி எல்லா சிறப்புகளையும் பெற்று வாழ்ந்து வருகின்றார்கள். இப்படி பாங்கான துவையல் பண்டாரங்களெல்லாம் பூங்காரமாக பிச்சை அமுது அந்த சான்றோர் மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த அமுதை ஏற்று அவர்கள் சிறப்பாக வாழ்ந்து தங்களுடைய தவத்தை நிறைவேற்றி மேலும் பல சிறப்புகளை பெற்று இந்த உலகில் ஐயா சொல்வார்கள். ஐயா சொன்ன நெறிப்படி வாழுகின்ற போது இந்த உலகில் என்னென்ன சிறப்புகள் இருக்கின்றதோ, இப்போது ஒரு அடிப்படை தேவை ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுப்பதற்கு ஆடை, இவை அடிப்படை தேவை. இவற்றை எந்தவித குறையும் இல்லாமல் அங்கே என்ன செய்கின்றார்கள், கொடுத்து சிறப்பு செய்கின்றார்கள். அதற்கப்புறம் அதிகமாக வர்றதை என்ன செய்யணும், நம்ம பிறருக்கு கொடுத்து எல்லோரையும் ஒரே நிலையில் சமநிலைப்படுத்துவதற்கு நம்ம என்ன செய்யணும், முன்வர வேண்டும். அதாவது நாம் உயர்நிலை அடைகின்ற போது பிறரையும் உயர்த்துவதற்கு அங்கே முன்வர வேண்டும். இந்த நிலையை மற்ற சான்றோர் மக்கள் அங்கே செய்ய அந்த துவையல் பண்டாரங்களும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு எல்லா சீரோடும் சிறப்போடும் அங்கே வாழ்ந்து வருகின்றார்கள். அடுத்ததாக என்ன நிகழ இருக்கின்றது என்பதை நாம் அடுத்த வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். ஐயா உண்டு.